உலகத்திலே மிக பழமையான நகரம் எதுன்னு சொல்லி கூகுளில் சர்ச் பண்ணீங்கன்னா இஸ்ரேல் பாலஸ்தீன் பக்கத்தில் இருக்க ஜெரிகோ வரும். இது கிட்டத்தட்ட 11,000 வருடங்கள் பழமையானதுன்னு எவிடன்ஸ் கிடைச்சிருக்குன்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் மயிலாடுதுறையில் இருக்க கடற்கரை பகுதியில் கிட்டத்தட்ட 15,000 வருடங்களுக்கு முன்பு வாழ்ந்ததற்கான தடயங்கள் கிடைச்சிருக்குன்னு சொல்றாங்க. உலகத்தில் இருக்க எல்லாராலையும் நம்பப்படுகிற ஜெரிகோவில் 11,000 வருடங்கள்னா அதை விட 4,000 வருடங்கள் பழமையா நம்ம தமிழ்நாட்டில் தமிழர்கள் மிகவும் செழிப்பா வாழ்ந்திருக்காங்கன்னு சொன்னா உங்களால இதை நம்ப முடியுமா? 15,000 வருடங்களுக்கு முன்பு ஒரு துறைமுகம், மிகப்பெரிய துறைமுகம் அமைத்து வாழ்ந்தது மட்டும் இல்லாம மிகப்பெரிய நகர அமைப்புடன் கடலோர பகுதிகளில் தமிழர்கள் வாழ்ந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. இதற்கான ஆதாரங்கள் கிடைச்சது என்ன? 15,000 வருடங்களுக்கு முன்பு தமிழர்கள் இப்பகுதியில் எப்படி வாழ்ந்தார்கள், எப்படி இந்த இடம் அழிந்திருக்க கூடும்னு வரலாற்று அறிஞர்கள் சொல்லும் கருத்து என்ன? வாங்க இந்த வீடியோல போய் பார்ப்போம். மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்ட்ல இருக்க ஒரு முக்கியமான இடம் தான் Poompuhar. இதுக்கு இன்னொரு பெயர் இருக்கு, என்னன்னு பார்த்தீங்கன்னா Kaveripoompattinam. இதற்கு இந்த பெயர் வர காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா காவேரி நதியோட முகத்துவாரத்தில் அமைந்துள்ள பகுதின்றனாலே இதை வந்து காவேரி பூம்பட்டினம்னு சொல்லுவாங்க. அதாவது முகத்துவாரம்னா காவேரி வந்து கடலோட கடக்கின்ற இடத்த வந்து முகத்துவாரம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இடத்துல அமைந்துள்ள இந்த பகுதிக்கு வந்து காவேரி பூம்பட்டினம்னு சொல்லுவாங்க. இந்த இடத்தை பற்றி சங்க இலக்கியங்கள்ல என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சங்க இலக்கியங்கள்ல மிக பழமையான நூட்கள்னு சொல்லப்படக்கூடிய சிலப்பதிகாரம், மணிமேகலை, இது ரெண்டுத்திலையுமே காவேரி பூம்பட்டினத்தை பல்வேறு மாவட்டங்களை உள்ளடக்கிய ஒரு வர்த்தக மையமாக இருந்திருக்குன்னு சொல்றாங்க. இங்க இருக்கிற துறைமுகத்திலிருந்து பல்வேறு நாடுகளுக்கு வந்து வர்த்தகங்கள் நடந்திருக்குன்னு இந்த இரண்டு சங்க இலக்கியங்களிலுமே சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த காவேரி பூம்பட்டினம் இடைக்கால சோழர்களின் தலைநகரமாக இருந்திருக்க கூடும்னு சொல்றாங்க. அப்போ தஞ்சாவூர்னு கேட்டீங்கன்னா தஞ்சாவூர் வந்து பிற்கால சோழர்களின் தலைநகரம். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா ராஜராஜ சோழன், கரிகாலன் இவங்கெல்லாம் வந்து ஆதித்த கரிகாலன் இவங்கெல்லாம் வந்து பிற்கால சோழர்கள். அவங்களோட காலத்துல தான் தஞ்சாவூர் வந்து தலைநகரமா இருந்தது. அதுக்கு முன்னாடி இருந்தவங்க வந்து இடைக்கால சோழர்கள். அவங்களோட காலகட்டத்துல தான் இந்த காவேரி பூம்பட்டினம் சோழர்களின் தலைநகரமாக விளங்கி இருக்க கூடும்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க.
60 வருடங்களுக்கு முன்பு கிட்டத்தட்ட 1960ல ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா நடத்திய அகழ்வாராய்ச்சியில பூம்புகார்ல பார்த்தீங்கன்னா சுடுமண்ணால் செய்யப்பட்ட செங்கற்கள் வந்து கிடைச்சிருக்கு. அதை கார்பன் டேட்டிங் பண்ணி பார்க்கும்போது அது கிட்டத்தட்ட கிமு 3ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. இப்பத்திலிருந்து கால்குலேட் பண்ணீங்கன்னா 2300 வருடங்களுக்கு முன்பு உபயோகப்படுத்தப்பட்ட செங்கல்னு சொல்லலாம். இதுதான் பூம்புகாரோட வரலாற்றை தோன்றி இருக்கக்கூடிய முதல் ஆதாரமா இருந்தது. அதற்கப்புறம் 1970 to 80ஆம் காலகட்டத்தில் NIO, National Indian Oceanography of India, அவங்க சைடு இருந்து SR Rao தலைமையிலான ஒரு குழு பூம்புகாரை ஆராய்ச்சி பண்ணணும்னு வராங்க. இவங்க என்ன மாதிரியான ஆராய்ச்சியை பூம்புகார்ல நடத்துறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆஃப்ஷோர் பேத்தமெட்ரி. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நீருக்கடியில் ஆழத்தை ஆய்வு செய்து அளவிடும் கடல் தளங்களின் நிலப்பரப்பை வரைபடமாக்குவதும் இந்த டெக்னாலஜியோட வேலை. இது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா கடல்ல இருக்க பள்ளத்தாக்குகள், முகடுகள், அதோட கடலுக்குள்ள இருக்க வடிவமைப்பை ஆராய்ச்சி செய்வதற்காக இந்த மாதிரியான டெக்னாலஜி யூஸ் பண்ணுவாங்க. இந்த டெக்னாலஜி மட்டும் இல்லாம சைடு ஸ்கோனார், இது வந்து சோனார் ரேடியேஷன்ஸ் யூஸ் பண்ணி உபயோகப்படுத்தி அந்த ஒலி அலைகளை வந்து கடலுக்குள்ள அனுப்பி அதிலிருந்து வர வரைபடம் மூலயமா கீழே இருக்க கடலுக்கு அடியில் இருக்க வடிவமைப்பை வந்து கடல்சார் ஆராய்ச்சியாளர்கள் வந்து புரிந்து கொள்வாங்க. இன்னொரு வகையான கடல் ஆராய்ச்சியாளர்கள் நேரடியாகவே அந்த பகுதிகளுக்கு உள்ள இறங்கி அந்த இடத்துல கிடைச்ச பொருட்களை வைத்து, அதாவது இந்த பூம்புகார்ல கடல்சார் ஆராய்ச்சியாளர்கள் கடலுக்குள்ள இறங்கி அங்க ஆர்கியாலஜி பார்க்கும்போது அந்த இடத்துல உலோக பொருட்கள் வந்து கிடைச்சிருக்கு கடலுக்கு அடியில. இது மாதிரி 3 வகையான ஆராய்ச்சியை 1970 to 80ஆம் காலகட்டத்தில் ஆராய்ச்சியாளர்கள் நடத்துனாங்க. இது மூலியமா தெரிய வந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா கேட்கவே ரொம்ப ஷாக்கிங்காக தான் இருக்கும். இந்த 3 ஆர்கியாலஜி எவிடன்ஸ்ல கிடைச்சது கடலுக்குள்ள மூழ்கிய செங்கல் கட்டமைப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. அதாவது சுவர்கள் வந்து இருக்குன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம துறைமுகம் போன்ற வடிவங்கள் வந்து அங்க இருக்குன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம பண்டைய காலத்தில் உபயோகப்படுத்தப்பட்ட கடலோர கலை பொருட்கள் வந்து கிடைச்சிருக்குன்னு சொல்றாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பூம்புகார்ல பண்டைய காலத்துல மிகப்பெரிய துறைமுகம் இருந்ததற்காகவும் மக்கள் மிகவும் செழிப்பா பண்டைய காலத்துல இந்த பூம்புகார்னு சொல்லப்படுகிற காவேரி பூம்பட்டினத்துல வாழ்ந்திருக்காங்கன்றதுக்கும் ஆராய்ச்சிகள் முடிவுகள் தெரிய வருகிறது.
அதற்கப்புறம் 1980லிருந்து 2000 காலகட்டம் வரை நடத்தப்பட்ட பூம்புகாருக்கு சுற்றியுள்ள பகுதிகளான கீழையூர், வானகிரி, மேலையூர், ட்ரங்கியூர் பகுதி போன்ற பகுதிகளில் நடத்தப்பட்ட அகழ்வாராய்ச்சிகள்ல என்ன தெரிய வருதுன்னு பார்த்தீங்கன்னா, துறைமுகங்களோட சான்றுகள் அங்கேயும் கிடைச்சிருக்கு. அதோட எச்சங்கள் வந்து கிடைச்சிருக்கு இந்த பகுதிகளில். அது மட்டும் இல்லாம நீர்த்தேக்கங்க பகுதிகள் வந்து கிடைச்சிருக்கு. நீர்த்தேக்க பகுதிகள் எதுக்கு பார்த்தீங்கன்னா, மக்கள் வாழ்வதற்கான நீர்கள் வந்து தேக்கி வைக்கப்பட்டுள்ளது பண்டைய காலத்துல. அதுக்கான உருவாக்கப்பட்ட நீர்த்தேக்க பகுதிகளின் தடயங்கள் வந்து கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம புத்திஸ்ட் மான்ஸ்ட்ரிஸ்னு சொல்லுவாங்க, அதாவது தமிழ்ல புத்த மடலாலயங்கள்னு சொல்லுவாங்க. இந்த மடலாலயங்கள் பண்டைய காலத்துல இருந்ததற்கான ஆதாரங்கள் வந்து இந்த அகழ்வாராய்ச்சியில கிடைச்சிருக்கு. இது மூலியமா என்ன தெரியுதுன்னா, இங்க வாழ்ந்த தமிழர்கள் மிகப்பெரிய நகரத்துடன் வாழ்ந்த துறைமுக நகரங்களை மட்டும் இல்லாம இந்த இடத்தில் வாழ்ந்த மக்களுக்கு வந்து என்ன மதத்தை பின்பற்றி இருந்தாங்க இருந்திருக்கான சான்றுகளும் இங்க கிடைச்சிருக்கு. இதற்கப்புறம் வந்த காலகட்டத்தில் தான் ஒரு முக்கியமான ஆள் வராரு. அவர் யாருன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க எல்லாருமே சோசியல் மீடியால பூம்புகார்னு பார்க்கும்போது இந்த வீடியோ வந்து நிறைய ட்ரெண்டா இருக்கும். இந்த வீடியோல என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிரிட்டிஷ் ஆர்கியாலஜிஸ்ட் வந்து பூம்புகார்ல இருக்க ஃபிஷர்மேன்ஸ், அதாவது மீனவர்கள் கிட்ட வந்து பேசிட்டு இருக்க மாதிரி வீடியோ. இந்த வீடியோல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மீனவர்கள் வந்து மீன் பிடிக்க கடலுக்குள்ள போயிட்டு மீன் வலைய கடலுக்குள்ள போடும்போது அங்க ஒரு சில கடல் பகுதிகளில் வந்து செவர்கள், அதாவது சுவர்கள் வந்து அதிகமா இருக்கு கடலுக்குள்ள. அது மட்டும் இல்லாம நிறைய வடிவமைப்பிலான கட்டமைப்புகள், கட்டிடங்கள் வந்து இருக்குன்னு அந்த மீனவர்கள் வந்து இந்த பிரிட்டிஷர்ஸ் கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்க மாதிரி ஒரு வீடியோ இருக்கும். அதுக்கப்புறம் அவர் வந்து கடலுக்குள்ள போய் ஆராய்ச்சி பண்ணதை வந்து சொல்ற மாதிரி வீடியோ இருக்கும். இது எல்லாமே இங்கிலீஷ்ல தான் இருக்கும். யூடியூப்ல ஒரு சில பேர் தமிழ்ல டப் பண்ணி போட்டிருப்பாங்க. இது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த 2000 வருடம் வரையும் நடந்த அகழ்வாராய்ச்சி முடிவுகள் வரையும் நம்ம பார்த்தோம் இல்லைங்க. இதுல இருந்து வந்த அகழ்வாராய்ச்சி முடிவுகள் வந்து கிரஹம் ஹான்காக் இந்த வீடியோல பேசியிருந்த ஒரு பிரிட்டிஷ் ஆர்கியாலஜிஸ்டும் அவர் தான். இவர் யாருன்னு பாத்தீங்கன்னா அகழ்வாராய்ச்சியாளர்னே சொல்லலாம். இவர் AncientCivilization, அதாவது பண்டைய நாகரிகங்கள் பற்றியும் தொலைந்து போன நகரங்கள் பற்றியும் கடலில் மூழ்கி போன நகரங்களை பற்றியும் ஆராய்ச்சி செய்யும் ஒரு நபர். இவருக்கு தமிழ்நாட்டில் 2000, அதாவது 1960லிருந்து 2000 வரை செய்த அகழ்வாராய்ச்சி முடிவுகள் எல்லாமே அவரை கிட்ட போகுது. அதை வச்சுட்டு அவர் இங்க அகழ்வாராய்ச்சி பண்ணணும்னு வராரு. அதே டைம்ல அங்க இருக்க அந்த பூம்புகார்ல இருக்க மீனவர்கள் கிட்ட பேசும்போது அவங்க சொன்ன வீடியோ தான் இந்த வீடியோ நெட்ல இருக்கு. இந்த மீனவர்கள் கிட்ட இருந்து டேட்டாவை, இன்ஃபர்மேஷனை கலெக்ட் பண்ணிட்டு தகவல்களை அதுக்கப்புறம் அவர் கொண்டு வந்த, அதாவது கூட்டு வந்த ஒரு டீமோட கடலுக்குள்ள அந்த மீனவர்கள் சொன்ன இடத்துக்கு அகழ்வாராய்ச்சி பண்ண போறாரு. அதோட அதற்கு முன்னாடி அதே இடத்துல இந்தியாவை சேர்ந்த அகழ்வாராய்ச்சி முடிவுகளை வச்சுக்கொண்டு மீனவர்கள் சொன்ன அந்த பகுதிக்கு சென்ற ஆராய்ச்சியாளரான கிரகம் ஹான்காக் சொன்னது போய் பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் எனக்கு இதுக்கப்புறம் எந்த டவுட்டும் இல்லை, இந்த கடலுக்கு அடியில மனிதனால் உருவாக்கப்பட்ட மிகப்பெரிய கட்டிடம் இருக்குன்னு அவர் வீடியோவிலேயே அவர் வாயாலே கிளியரா சொல்லியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம இங்க இருக்கிற அந்த கட்டமைப்புகள் எல்லாமே தனித்தனி பிளாக்ஸா, அதாவது தனித்தனி கட்டிடங்களா இருக்கு. அது மட்டும் இல்லாம யூ ஷேப்டு ஸ்ட்ரக்சர்ல வந்து, அதாவது யூ வடிவத்துல வந்து ஒரு கட்டமைப்புகள் இருக்கு. அது மேபி அது ஒரு வேளை ஏதோ ஒரு கடவுள் வழிபாட்டு முறையா கூட இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. அது மட்டும் இல்லாம அவரு இந்த இடத்தை பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் அவரு கொடுத்த பல்வேறு வீடியோக்கள்ல, வெளிநாட்டுக்கு சென்று கொடுத்த பல்வேறு வீடியோக்கள்ல என்ன சொல்லியிருப்பாருன்னு பாத்தீங்கன்னா, பூம்புகாரை அவரு நவீன நாகரிகத்தின் தொட்டின்னு சொல்றாரு. அங்கிருந்து தான் உலகம் முழுக்க நாகரிகம் சென்றடைச்சுக்கும்னு கிரகம் ஹான்காக் கருதுகிறாரு. அது மட்டும் இல்லாம அந்த பூமிக்கடியில் இருக்க கட்டிடம் எல்லாமே 10,000 வருடங்களுக்கு, குறைந்தது 10,000 வருடங்களுக்கு மேல் பழமையான கட்டிடம்னு சொல்றாரு. அங்க இருக்கிற கட்டமைப்புகளை வைத்து பார்க்கும்போது அந்த இடத்துல பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்பு மனிதர்கள் வந்து மிகவும் நாகரிக வளர்ச்சியுடன் செழுமை வாழ்ந்து துறைமுகத்தோட வாழ்ந்திருக்காங்கன்னு சொல்றாரு. இது எல்லாமே இன்டர்நெட்ல அவைலபிளா இருக்கு, நீங்களும் போய் அதெல்லாமே செக் பண்ணி பார்த்துக்கலாம். அவர் இன்டர்வியூஸ்லாம் நிறைய இன்டர்வியூஸ் வந்து யூடியூப்ல இருக்கு. அதுல பூம்புகாரை பத்தி நிறைய இன்டர்வியூஸ்ல அவர் சொல்லியிருக்காரு. ஸோ நீங்களும் போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதற்கப்புறம் 2023 நடந்த ஒரு அகழ்வாராய்ச்சி தான் இந்த உலகத்தையே தமிழர்கள் பக்கம் திரும்பி பார்க்க வச்சதுன்னே சொல்லலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறையில் இருக்க பூம்புகாரை வந்து என்னன்னு எல்லாராலையும் கூகுளில் தேடப்பட வச்சதுன்னே சொல்லலாம். அப்படி என்ன ஆராய்ச்சி 2023 நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ரிமோட் சென்சிங் ஒர்க், அதாவது பூமியின் நிலப்பரப்பு எந்த அளவுக்கு மாற்றம் அடைஞ்சிருக்குன்றதை பார்க்கறதுக்காக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு டெக்னாலஜி தொழில்நுட்பம் தான் ரிமோட் சென்சிங் ஒர்க். இதை திருச்சியில் இருக்க பாரதிதாசன் யூனிவர்சிட்டி அவங்க வந்து இந்த பூம்புகார்ல இந்த டெக்னாலஜியை யூஸ் பண்ணி இந்த இடத்துல வந்து அகழ்வாராய்ச்சி நடத்துறாங்க. இந்த டெக்னாலஜி எப்படி உபயோகப்படுத்துறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏர்கிராஃப்ட், சேட்டலைட்ஸ், அது இல்லாமல் நியர்பை இருக்க எல்லா சென்சார்ஸோட டேட்டாவையும் கலெக்ட் பண்ணி அதுலேருந்து அனலைஸ் பண்ணி தான் அந்த இடம் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு, எந்த அளவுக்கு வந்து கடலுக்குள்ள ஒரு அமைப்பு இருக்குன்றத கண்டறிவாங்க. இந்த டெக்னாலஜியை பாரதிதாசன் யூனிவர்சிட்டி பூம்புகார்ல பயன்படுத்தியதன் மூலமா என்ன தெரிய வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடலில் மூழ்கி இருக்கிற கட்டமைப்புகளும் அங்க கிடைக்கிற அகழ்வாராய்ச்சி பொருட்களையும் அங்க இருக்கிற தடயங்களையும் வச்சு, அது மட்டும் இல்லாம கடல் மட்டம் உயருதல், அதாவது பனி உருகி கடல் மட்டம் ஒரு ஆண்டிற்கு எந்த அளவு உயரும்ன்ற ஒரு அளவை கணக்கிட்டு அது எந்த அளவுக்கு இந்த மாதிரியான நிலப்பகுதிகளை மூழ்கி இருக்குன்ற ஒரு கணக்கீட்டின் மூலமாக அந்த கடலில் மூழ்கியுள்ள கட்டிடங்கள் வந்து எவ்வளவு பழமையானதுன்னு சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 15,000 வருடங்களுக்கு முன்பு கட்டப்பட்ட கட்டிடங்கள்னு சொல்றாங்க. 15,000 வருடங்களுக்கு முன்பு இவ்வளவு பெரிய கட்டிடங்கள் இந்த இடத்துல இருந்திருக்குன்னா, இவ்வளவு பெரிய துறைமுகங்கள், பல நூற்று கப்பல்களை தாங்கும் அளவிற்கு ஒரு துறைமுகம் இந்த இடத்துல இருந்திருக்குன்னா, இவ்வளவு மக்கள் மிகவும் செழிப்பாக இந்த இடத்துல வாழ்ந்திருக்காங்கன்னா, இதுதான் உலகத்தின் முதல் நகர நாகரிகம்னு சொல்லப்படக்கூடிய அளவுக்கு இப்ப இருக்கிற ஆராய்ச்சி வச்சே பார்க்கும்போது காவேரி பூம்பட்டினத்தை தான் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு தான் அந்த அகழ்வாராய்ச்சியின் முடிவுகள் எல்லாமே வெளியே வந்திருக்கு.
இவ்வளவு ஆதாரங்கள் கிடைச்சும் அகழ்வாராய்ச்சி முடிவுகள் சாதகமாக வந்துமே இன்னும் வெளிநாட்டை சார்ந்த பல வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, Poompuhar நாங்கள் உலகத்தின் பழமையான நகர நாகரிகம்னு சொல்லி நாங்கள் கன்சிடர் பண்ண மாட்டோம், கருத மாட்டோம். ஏன்னா அவங்க இன்னுமே வந்து இஸ்ரேல் பாலஸ்தீனில் இருக்க அந்த ஜெரிகோவை தான் இன்னும் உலகத்தின் பழமையான நகரம்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவங்களோட நோக்கம் தான் என்ன? இவ்வளோ அகழ்வாராய்ச்சி முடிவுகள் இதுக்கு சாதகமாக வந்தும் எவ்வளோயிரம் வருஷம் பழமையானதுன்றது சொல்லியுமே கிட்டத்தட்ட அவங்க சொல்கிற ஜெரிகோவை விட 4000 வருடங்கள் பழமையான நகரம் தான் இந்த Kaveripoompattinam இந்த அகழ்வாராய்ச்சி முடிவில் வந்திருக்கு. அப்படி இருந்துமே வெளிநாட்டு அகழ்வாராய்ச்சியாளர்கள் ஏன் இன்னுமே இதை வந்து, அதாவது காவேரி பூம்பட்டினத்தை வந்து உலகத்தின் பழமையான நகரம்னு கருத மாட்டாங்க? எதனால இப்படி சொல்றாங்க? இந்த ஒரு Poompuhar அகழ்வாராய்ச்சிக்கே இந்த அளவுக்கு பேசுறாங்கன்னா அப்போ இன்னொரு முக்கியமான இடம் இருக்குங்க, அதுவும் கடல் ஆராய்ச்சி தான் பண்ணணும். அந்த முடிவு வெளி வந்தா இன்னும் அதை பற்றி எதுவுமே தொடங்கலை. இந்த அகழ்வாராய்ச்சி Poompuhar அகழ்வாராய்ச்சி 1960 தொடங்கி 2023 வரைக்கும் வந்து தான் முடிஞ்சு இந்த மாதிரியான முடிவுகள் வந்திருக்கு. ஆனால் இன்னும் ஒரு சில இடங்கள்ல சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த இடத்த தொடங்கினாங்கன்னா உலகத்தின் மிக பழமையான நகரம் எதுன்றது அவங்களுக்கு கிளியராக தெரியும். ஆனால் அது பண்ணுனா தமிழர்களோட தொன்மையை இன்னும் பழைய காலத்துக்கு கொண்டு போனே சொல்லலாம். அது எந்த இடம்னு கேட்குறீங்களா?